congress சட்டமன்ற கட்சி தலைவர் selvaperunthagai பேசும்போது இதுக்கு மேல அரசு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், எல்லா நடவடிக்கை எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவர் வந்து அந்த முதலமைச்சர் சொல்றாரு,
சரி, ஆமாம், அவர் என்ன 25 வருஷம் குத்தகைக்கு போய் சரண்டடைஞ்சிட்டார். திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு 25 ஆண்டு காலம் ஒப்பந்தம் போட்டுட்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதனால் அப்படித்தான் அவர் பேச முடியும். நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை. இன்றைக்கு ஒரு congress கட்சிங்கிறது ஒரு தேசிய கட்சி, நூற்றாண்டு விழா, அதுதான் எதிர்கட்சி தான், எதிர்கட்சி மாதிரி நடக்கிறாங்க.
அவங்க எதிர்கட்சி தானே.
அவர் தான் 25 வருஷம் ஒப்பந்தம் போட்டாங்களே, எப்படி பேச முடியும்? 25 ஆண்டு காலம் நாங்கள் கூட்டணியில் தொடருவோம். அப்போ 25 காலம் கூட்டணியில் தொடர்கின்ற பொழுது அப்போ என்ன பேசணும்? அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் பேச முடியும். இவர்களால் தன்னிச்சையாக பேச முடியாது. இன்றைக்கு congress பேர் இயக்கம், இன்றைக்கு தேசிய கட்சி, மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிர் பிரச்சனை, இதை கவனமாக எடுத்து என்ன நடந்தது, அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு துணிச்சலோடு பேசியிருந்தா உண்மையான எதிர்கட்சியை பார்ப்பாங்க, congress கட்சிக்கு மரியாதை உண்டு. ஆனால் அதையெல்லாம் இன்றைய congress கட்சியுடைய சட்டமன்றத்தில் இருக்கின்ற துணைத் தலைவர் பேசல, congress தலைவர் பேசல. வருத்தமாக இருக்குது. இத்தனை பேரும் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஆதிதிராவிட மக்கள், அவருக்காக தேசிய கட்சி கூட குரல் கொடுக்கல. கூட்டணி கட்சி தான் பார்க்குறாங்க, அதிகாரத்தை தான் பார்க்குறாங்களே ஒழிய மக்களுடைய பிரச்சனையை பார்க்கல. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் வருகின்ற பொழுது அவர்களுக்கு உரிய நேரத்தில் உரிய தண்டனை வழங்குவார்கள். நன்றி, வணக்கம்.
சார், இப்ப சபாநாயகர் வந்து நீங்க வந்து இன்னும் நீங்க மக்கள் பிரச்சனை, இந்த என்ன சொன்னா மக்கள் பிரச்சனைக்காக நான் பேச பண்ணி சொல்லியும் சரி பேச விடுறான்னு விட்டு மறுபடியும் சொல்லிட்டு மறுபடியும் உங்களை அவர் பேசும் பொழுது உன்னை சபை மரபுன்னார். இப்போ சபாநாயகர் நடவடிக்கை பத்தி இந்த விஷயத்துல சபாநாயகர் நடவடிக்கை
அதாவது அவருடைய கருத்தை பதிவிக்கிறார், வேற ஒன்றும் கிடையாது. எங்களை பேச விடல. நான் பேச முற்படுகின்ற பொழுது எங்களுக்கு அனுமதி கொடுங்க, இது மக்களுடைய உயிர் பிரச்சனை. இன்னைக்கு தினந்தோறும் பல பேர் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றார், சுமார் 28 பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய சார்பாக தெளிவுபடுத்த வேண்டும். நேற்று தினம் பார்த்தீங்கன்னா நான் கேள்வி கேட்டேன், எவ்வளவு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறால் எவ்வளவு பேர் இறந்தார்கள், ஒவ்வொருடைய நிலைமை என்னன்னா முழுமையாக வரல. ஏன்னா மக்கள் எதிர்பார்த்துருக்காங்க. ஏன்னா தினந்தோறும் இறப்பு செய்தி வந்து கொண்டே இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றார், இன்னும் 28 பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக சொல்றாங்க. ஆக ஒவ்வொரு நாளும் முக்கிய பிரச்சனையாக இருக்கின்ற காரணத்தில் அரசாங்கத்தின் சார்பாக இன்றைக்கு சிகிச்சை பெறுடைய நிலைமையை வெளியிடப்பட வேண்டும். இப்படிப்பட்ட கருத்தெல்லாம் அவையிலே தெரிவித்து அரசாங்கத்தின் சார்பாக பதில் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காக தான் நான் கேட்டேன். ஆனால் அவர் வந்து அனுமதி கொடுக்குற மாதிரி சொல்லி பேசி அவருடைய கருத்து பதிவு பண்ணியிருக்கார். இதுதான் உண்மை. எங்களுக்கு அனுமதி மறுத்து விட்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.